கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 16:33. ஒரு அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் அடுத்தடுத்து 3 மரங்கள் உயர வளர்ந்திருந்தது. அந்த 3 மரத்திற்கும் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு ஆசை இருந்தது. முதல் மரம் தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாக்கும் நகை பெட்டியாக தான் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டது. இரண்டாவது மரம் எண்ணியது, மன்னர்கள் பிரதானிகளை சுமந்து செல்லும் பாய்மர கப்பலாகத்தான் நான் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டது. மூன்றாவது மரம், நான் விண்ணை முட்டும் உயரத்தில் வளர வேண்டும், ஆண்டவர் என் மீது இளைப்பாற வேண்டும் என்று ஆசைப்பட்டதாம். சில நாட்களில் இந்த மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டது. முதல் மரம் பெட்டியாக மாற்றப்பட்டது. ஆனால் நகை பெட்டியாக அல்ல, மாடுகளுக்கு வைக்கும் தீவனம் வைக்கும் பெட்டியாக மாறியது. ஐயோ, என் நிலைமை இப்படியா ஆக வேண்டும் என்று வருத்தப்பட்டதாம். இரண்டாம் மரம் எண்ணியது போல கப்பலாக மாறியது. ஆனால் மன்னர்கள் பயணம் செய்யும் கப்பலாக அல்ல, மீன்பிடி படகாக மாறியது. மூன்றாவது மரமும் வெட்டப்பட்டு ஒரு அறையில் வைக்கப்பட்டது. எந்த பயனுள்ள பொருளும் செய்யப்படவில்லை. நாட்கள் வருடங்கள் பல கடந்தன. ஒரு நாள் ஒரு கர்ப்பிணி பெண் தன் கணவனுடன் வந்தாள். அரசாங்க உத்தரவுப்படி தன் பெயர்களை பதிவு செய்து கொள்ள சொந்த ஊருக்கு வந்தார்கள். ஊரில் தங்க இடமில்லை. ஒரு மாட்டு தொழுவத்தில் தங்கினர். அங்கு அந்த பெண்ணுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மாடுகளுக்கு தீவனம் வைக்கும் பெட்டியில் அந்த குழந்தை கிடத்தப்பட்டது. அந்த மரம் தான் மாட்டுத் தொழுவத்தில் உள்ள பெட்டியாக உருவாக்கப்பட்டதை எண்ணி வருந்தியது. ஆனால் அந்த பெட்டியில் தேவகுமாரன் அல்லவா படுத்திருக்கிறார். தான் பெற்ற பயனை அடைந்து விட்டோம் என்று அந்த மரம் மிக்க மகிழ்ச்சி அடைந்தது. இரண்டாவது மரம் மீன்பிடி படகாக மாறிவிட்டிருந்தது. ஒரு நாள் அப்படகு கடலில் செல்லும்போது பயங்கர சூறாவளி காற்று அடைத்தது. அதில் பயணம் செய்தவர்கள் பதறி அடித்து கொண்டு இருந்தனர். ஆனால் அதில் பயணம் செய்த இயேசு கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்தது. மீன்பிடி படகாக மாறிய மரம் முதலில் வருந்தியது. பின்னர் ராஜாதி ராஜா இயேசு அதில் பயணம் செய்தது தனக்கு கொடுத்து வைத்திருக்கிறதே என்று எண்ணி மிகவும் மகிழ்ந்ததாம். மூன்றாவது மரம் யாருக்கும் பயனில்லாமல் இப்படி தனிமையாய் விடப்பட்டு விட்டேனே என்று வருந்தி கொண்டிருந்தது. ஆனால் அந்த மரம் ஒரு நாள் வெளியே கொண்டு வரப்பட்டது. அதை 2 துண்டாக்கி சிலுவை வடிவில் செய்யப்பட்டது.
அதை தேவகுமாரன் சுமந்து கொண்டு சென்றார். அது தேவகுமாரன் சிலுவையில் அறையும் மரமாக மாறியது. அச்சிலுவை மூலம் உலகத்திற்கு ரட்சிப்பு கிடைத்தது. சாபக்கேடான அந்த மரம் தேவகுமாரன் அதிலே தொங்கியதால் புனித மரமாக மாறிவிட்டது. தன் ஆசை சிறப்பான முறையில் பூர்த்தியானதை குறித்து அந்த மரம் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மூன்று மரங்களுக்கும் தாங்கள் என்ன ஆக வேண்டும் என்று விதவிதமான ஆசை இருந்தது. ஆனால் அவர்கள் எண்ணியதை விட உயர்ந்த நிலையை அவைகள் அடைந்தன. தான் விரும்பின வழியிலல்ல, கடவுள் சித்தத்திற்கு அர்ப்பணித்து கடவுள் தேர்ந்தெடுத்த வழியில் அது சிறந்த நிலைமைக்கு மாறியது என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் சவால் நிறைந்த உலகமாய் இது காணப்படுகிறது. போட்டி மிகுந்த காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளை மருத்துவராக, இன்ஜினியராக வர வேண்டும் என்று விரும்புகின்றனர், ஆசைப்படுகின்றனர். ஆனால் குறிப்பிட்ட பாடப்பிரிவில் இடம் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் நம் வாழ்வை கடவுளின் கரத்தில் கொடுத்து அவரது சித்தத்திற்கு அர்ப்பணிக்கும் போது அவர் நம்மை எப்படி உபயோகப்படுத்த வேண்டுமோ அப்படி நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்மை வெற்றியுள்ள நாம் விரும்புவதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான நன்மையை கொடுப்பது அதிக நிச்சயம். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட நோக்கத்தை நமக்கு வைத்திருக்கிறார். நாம் அதற்கு அர்ப்பணித்து அவர் சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்போது வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் உமது சித்தத்தை நாங்கள் செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களது சுய ஆசைகளோ எங்கள் பெற்றோரின் ஆசைகளோ அல்ல இயேசப்பா, நீர் எங்களை கொண்டு என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ அந்த சித்தத்திற்கு எங்களை நாங்கள் கீழ்ப்படிந்து அடங்கும்போது ஆண்டவரே, நாங்கள் ஆசைப்படுவதற்கும் அதிகமான காரிய சித்தியை எங்கள் வாழ்க்கையில் கொடுத்து நன்மையை காண செய்கிறீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.